வாழ்க வளமுடன். இனிய காலை வணக்கம். நமது திருப்பூர் மாவட்டம் தளத்தில் பயணித்து கொண்டு இருக்கக்கூடிய அனைத்து ஜோதிட சான்றோர்களுக்கும் ஆன்மீக அன்பர்களுக்கும் நம் இன சொந்த பந்தம் இன பற்றாளர்களுக்கும் இனிய காலை வணக்கம். தாராபுரம் நந்தி ஜோதிடர் MK சுவாமி நாயனார் வாழ்த்துக்கள் ஐயா. வாழ்க வளமுடன். இன்று 8ஆம் இடத்தில் உள்ள செவ்வாய் செவ்வாதோஷம் என அனைத்து நூல்களிலும் ஆதாரத்தின் பொருட்டு கொடுக்கப்பட்டுள்ளது. ஆகவே 8ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் அதோடைய குணநலங்கள், அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, இவர்களுடைய கட்டுப்பாட்டுக்குள் இவர்களுடைய மனநிலைகள் எவ்வண்ணம் இருக்கும். அப்படி இருக்குமேயானால் இவர்கள் குணங்களை வைத்தே இவர்களுடைய கட்டத்தில் செவ்வாய் எந்த இடத்தில் உள்ளது என்பதை நன்கு கூர்ந்து கவனித்து சொல்லிவிடலாம். அதன் பொருட்டு செவ்வாய் என்பது இரத்த கிரகம். முதலில் அது அனைவருக்கும் தெரிந்த உண்மை. இரண்டாவது, செவ்வாய் என்பது இரத்த நாணங்களால் உருவாக்கப்படுகின்ற தாது சுரப்பியாகவும் செயல்படும். மூன்றாவது, இரத்தத்தை கொண்டு செலுத்தி நம்மளது வாழ்க்கைக்கு உயிர் ஊட்டமாக நம் உயிர் நம் உடலில் தக்க வைக்க இந்த இரத்தம் மிக அவசியம். ஆகவே இரத்தம்தான் இந்த உடலை ஆள்கிறது என்பதை நாம் அறிவுபூரணமாக உணர முடியும். இந்த இரத்தத்தை தருகின்ற செவ்வாய் எல்லா பகுதிகளிலும் இயங்காவிட்டால் எவ்விடத்தில் அந்த இரத்தம் ஒரு நிலையாக தேங்கப்படுகிறதோ அந்த உடல் அக்கணத்திலேயே மரத்து அழுகி அதை துண்டிக்கின்ற அளவிற்கு தன் செயலை வீரியத்தை காட்டிவிடும். ஆக தனது உடலையே துண்டிக்கக்கூடிய வல்லமை பெற்ற இந்த செவ்வாய் தனது நாவிலும் சொல்லிலும் செயல்படுகின்ற பொழுது கலகம், யுத்தம், பகை, காமம், இச்சை, ரோகம், ரணம் இப்படி பல மாறுதலான பரிமாணங்களில் தன்னை செயலாற்றி கொண்டே வரும். அதில் பார்த்தால் 8ஆம் இடம் என்பது பெண்ணுக்கு மாங்கல்ய பலம் என்பதும், ஆண்களுக்கு ஆயுள்காரகன் 8ஆம் இடத்துக்கு அதிபதியான ஆயுள்காரகன் என்பதும் நாம் உணர்ந்த உண்மைகள்.
ஆக மொத்தம் இந்த செவ்வாயுடைய தன்மையால் பார்த்தால் ஒரு பெண்ணுக்கு அல்லது ஒரு ஆணுக்கு இந்த செவ்வாய் இருக்கக்கூடியவர்களுடைய குணநலங்கள் முதலில் சுயநலவாதிகளாக, பிடிவாதம் மிக்க குணம் உள்ளவர்களாக, அதிகாரம் செலுத்தும் ஆற்றல் பெற்றவர்களாக, எதற்கும் அஞ்சாத நெஞ்சம் படைத்தவர்களாக, வீம்பு ரோசத்தை முன்வைத்து தன் முகம் வேர்க்கின்ற அளவிற்கு கோபப்படும் குணம் பெற்றவர்களாக, தன்னுடைய காரியத்தில் மட்டுமே அவர்களுக்கு உரிமையும் அக்கறையும் உள்ளதாக, மற்றவர்களை போராடி என் உடைமைகளை உங்களுக்கு தர இயலாது என்ற தர்க்கத்தை செய்யும் ஒரு வெறி உணர்வுடன் பேசும் தன்மை உடையவராக இவர்கள் முதலில் வாழ்வார்கள். தொட்டதற்கு எல்லாம் சுயநலம், தொட்டது எல்லாம் தனக்கு உரியது என்ற ஒரு அகம்பாவம். இப்படிப்பட்ட குணங்கள் உடையவர்களுக்கு தனக்கு தன் உடலுக்கு தேவையான இல்லற தாம்பத்திய வாழ்க்கையில் அதீதமான பேராசையும் மிருகங்களை போன்ற புணர்ச்சியும் உணர்ச்சியும் வீம்பும் ரோசமும், அதை புரிந்து கொள்ளாத கணவனாக இருந்தால் நீ ஆண் மகன் அல்ல என்ற வாதத்தையும், ஆணாக இருந்தால் நீ என்னுடைய தேவைகளை பூர்த்தி செய்ய முடியாத ஒரு பெண்ணாக இருந்து வாழ்க்கைக்கு தகுதியற்றவள் என்பதையும், இந்த இரண்டு விதமான கருத்துக்களையும் கட்டாயமாக திணிப்பார்கள். இப்படி நடக்கின்ற பொழுதுதான் இவர்களுடைய ஒழுக்கக்கேடு அங்கே உதயமாகும். இந்த ஒழுக்கக்கேடு என்பது உதயமாகின்ற பொழுது எவரணமும் பருவமும் தேக பலமும் புஷ்டியும் இவங்க உடலுக்குள் உண்டான மாற்றங்களை அவர்கள் உணரும் வரையும் யார் எதை சொன்னாலும் ஏறாமல் அவர்கள் மனம் போன போக்கிலேயே போவார்கள். இரண்டாவது, ஆடைகள் மீது மிக துல்லியமான அக்கறை உடையவர்களாக இருப்பார்கள். தனது ஆடைகளில் மற்றவர்கள் எக்காரணத்தை கொண்டு உபயோகப்படுத்தக்கூடாது. தான் இருக்கும் படுக்கையில் மற்றவர்கள் வந்து படுத்து உறங்கக்கூடாது. தன்னுடைய உடைகளை மற்றவர்கள் தொட்டு அதை பரிசமாடக்கூடாது. இந்த நோக்கங்கள் உடையவர்கள். ஆனால் அவ்வளவு பிடிவாதம் உள்ளவர்கள் வீட்டை விட்டு வெளியேறி ஒரு சுற்றுலா, ஒரு ஆலயம், ஒரு இயற்கை காட்சி அல்லது ஒரு சினிமா படம் காலை பொழுதிலிருந்து மாலை வரைக்கும் தன்னுடைய கவனங்கள் வெளியே செல்லக்கூடிய நிலைமை இருந்தால் அவ்விடத்தில் வருகின்ற நண்பர்களோ அல்லது உறவினர்களோ அழைத்து செல்கின்ற குழந்தைகளோ பெரியவர்களோ அவர்களுக்கு எல்லாம் மிக பிடித்த மாதிரி நடந்து கொள்கின்ற திறமையான திருட்டு புத்தி அதிகமாக இருக்கும். தன் மேனியை மற்றவர்கள் கவர்ந்து பார்க்கின்றார்கள் என்பதற்காகவே அலங்காரம் செய்து கொள்வதில் அவர்களை மிஞ்ச ஆள் இல்லை. இருப்பினும் பேரழகே அறிவுபூர்ணமான உணர்வுகளை சொல்வார்கள். அழகு ஆபத்தானது என்ற ஒரு பழமொழி உண்டு. அமைதியான கடல் அழித்துவிடும் என்பார்கள். அதுபோல வெளி உலகத்திற்கு எட்டில் செவ்வாய் உள்ளவர்கள் ஒன்றும் அறியாதவர்கள் போல் அப்பாவிகள் போல் ஆணும் பெண்ணும் இருபாலரும் நடந்து கொள்வார். தன் வாழ்க்கையில் கிடைத்த பிறகு மட்டுமே தெரியும் அவரவர்களுக்கு தெரிந்த ஒரு வாழ்க்கையின் தத்துவத்தை மற்றவர்கள் நம்மிடம் சிக்கி சீரழிந்து கொண்டு இருக்கிறார்கள் என்பது அவர்களுக்கு மட்டுமே தெரியும். இப்படி இருக்கக்கூடிய ஒரு நிலைமையை கொண்ட எட்டில் இருக்கக்கூடிய இந்த செவ்வாய்க்கு தனது அருமை தெரியாத வாழ்க்கையாகவே மாறிவிடும். இந்த அருமை என்பது சிறப்பான ஒரு வாழ்க்கைக்கு துணையாக இருந்தால் அதிகாரம் கூட அழகாக தெரியும். ஆனால் இவர்கள் சுயநலத்துடன் அந்த அதிகாரத்தை செலுத்துகின்ற பொழுது மற்றவர்கள் வசதியையும் தகுதியையும் கற்ற கல்விக்காக கீழ்ப்படிந்து அடிபணிவார்களே தவிர அவர்களுடைய அழகுக்கு, அவர்களுடைய அதிகாரத்திற்கு, அவங்களுடைய வசதி வாய்ப்பை தவிர மற்ற எந்த ஒரு செயலாலும் மற்றவர்களை இவர்கள் இழிவாக பேச முடியாது. பேசிய உடனேயே கலகத்தை கூட்டி விடுவார்கள். ஏன் எடுத்த எடுப்பிலேயே முன்கூட்டியே கை வைத்து விடுவார்கள், அடித்து விடுவார்கள். இந்த குணம் உடையவர்கள் யாரிடத்தில் கட்டுப்படுவார்கள் தெரியுமா? தனக்கு பிறக்கின்ற இரண்டாவது குழந்தையிடத்தில் வசமாக மாட்டிக்கொள்வார்கள். முதல் குழந்தை கூட ஒரு ஏமாளித்தனமாகவும் கோமாளித்தனமாகவும் ஒரு பயந்தும் நடுங்கியும் இருக்கும். ஆனால் இரண்டாவது குழந்தை இவர்களுக்கு சரியான எதிர்ப்பாக முன்னின்று நியாயங்களை மெய்ப்பித்து பிரச்சனைகளை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரக்கூடிய திறமையான குழந்தைக்கு இவர்கள் அகப்பட்டு வேதனைக்கு உரிய செயலாக தன்னை வடித்துக் கொள்வார்கள். இவர்கள் வாயில் அவர்கள் அகந்தை உடையவர்கள், திமிர் உடையவள் என பேசுகின்ற தன்மையை பெற்று தன் புகழாரத்தை கூற முடியாமல் அகப்பட்டு தன் இழிவை அவர்களே உணரும் காலமாக வரும். அது வரைக்கும் 8இல் உள்ள செவ்வாய் இடையூறுகள், விபத்து, ஆபத்து, விபரீதமான தத்து, வாகனத்தில் வேகம், தூக்கத்தில் ஆழ்ந்த நித்திரை, மற்றவருடைய வாழ்க்கையில் சுகம் பெறுதல், தனக்கு தேவையானதை யாரையும் எந்த விதத்திலும் அனுபவித்தல், இப்படி பலப்பட்ட ஒரு தாம்பத்தியம், இல்லறம், போஜனம், வாகனம், சுகயோகம் இவை எல்லாமே தன்வசம் ஆக்கக்கூடிய அளவிற்கு மற்றவர்களை அறிவை சலவை செய்து தன்வசம் ஆக்கிக் கொள்வார். அதில் இழிவு பெறும் என்பதை உணராமல் பின்வரும் துன்பத்தை உணர்ந்து ஒன்றும் அறியாதவர் போல் என்னை ஏமாற்றி விட்டார்கள் என்று பழியையும் மற்றவர் மீது இயற்கையாகவே போட்டு விடுவார். இவர்களிடத்தில் மிக எச்சரிக்கையாக இருத்தல் நன்று. இருப்பினும் இவர்கள் 8இல் உள்ள செவ்வாய் உடையவர்கள் 4ஆம் இடத்தில் உள்ள செவ்வாயை திருமணம் செய்தால் மட்டுமே வாழ்க்கை சிறப்பாகவும் சீராகவும் உயர்ந்த லட்சியமாகவும் இந்த வாழ்க்கை அமையும். அதை விடுத்து 12ஆம் இடத்தையோ அல்லது 7ஆம் இடத்தையோ இவர்கள் 2ஆம் இடத்தையோ தேர்வு செய்தால் இவர்கள் வாழ்க்கை குண்டுச்சட்டிகள் குதிரை ஓட்டுவது போல் அவமானம் கேவலத்தை பெற்றுக்கொண்டே தன் வாழ்க்கையை ஓட்ட வேண்டிய நிர்பந்தமான நிலைகளில் தள்ளப்படும். இது சோதிட சித்தாந்தத்தில் நமது உடல் உறுப்புகளில் இரத்தம் என்ற செவ்வாய் கிரகம் ஏதாவது ஒரு இடத்தில் நிலையாக இருந்தால் உடல் துண்டிக்கின்ற அளவை தரும் என்று முன்னாடியே கூறியிருக்கிறேன். ஆனால் இந்த மானம் அவமானம் என்பது தன்னையே அடகு வைத்து அடிமைப்படுத்திக் கொள்வது. ஒருவனுக்கு இருதய ஆபரேஷன் செய்துவிட்டால் பிறரிடத்தில் எதையும் செய்ய இயலாத தகுதி உடையவனாக மாறிவிடுவான். அதுபோல் இந்த செவ்வாய் இந்த 4ஆம் இடத்தில் உள்ள செவ்வாய்க்காரர்களுடன் இணைந்து விட்டால் மற்றவர்களுடன் கலகம் செய்வது, குற்றம் காண்பது, சுற்றத்தை வெறுப்பது இவையெல்லாம் விடுத்து நல்லறிவுடன் வாழ்வார். நன்றி ஐயா, வாழ்த்துக்கள். இந்த 8ஆம் இடத்தின் உரிய செவ்வாய்க்காரர்களுடைய குணநலங்களின் பூர்த்தியான நிலையான உண்மையான அனுபவ உண்மைகள். வாழ்த்துக்கள் ஐயா, வாழ்க வளமுடன்.